ஹாய் டியர்ஸ், இன்னைக்கு நம்ம பருப்பு ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, ஒரு கப் துவரம் பருப்போ அரை கப் சிறுபருப்போ இந்த ரெண்டையும் நல்லாவே ஊற வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறம் அந்த பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக காய்கறியும் அது கூட போட்டுக்கிட்டேன். அதுக்கு நான் 2 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் கொஞ்சமாக பூசணிக்காய், அப்புறம் ஒரு கேரட், அப்புறம் ஒரு 3 பீன்ஸு, அப்புறம் கொஞ்சமாக மாங்காய், அப்புறம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, இது எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் நான் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றுனதுக்கப்புறம் குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கிட்டேன். 5 விசில் போட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கொஞ்சமாக தேங்காய், அப்புறம் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 7 எடுத்து நல்லாவே நான் வந்து அதை வந்து அது கூட கொஞ்சம் சீரகமும் போட்டு நல்லாவே இடித்து அதை எடுத்துக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப வந்து அதை அரைப்படக்கூடாது. கொஞ்சம் ஒன்று பாதியமாக அதை லைட்டாக தட்டி எடுத்துக்கணும். தட்டி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து குக்கரை திறந்து, விசில் போனதுக்கப்புறம் குக்கரை திறந்து நம்மளுக்கு ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லாவே அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னா, அந்த தேங்காய், வெங்காயம், சீரகம் தட்டி வச்சதை அதுக்குள்ளே சேர்த்து நல்லாவே அதை வந்து கலக்கி விட்டுக்கிட்டேன். கலக்கி விட்டதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு அதை நல்லாவே கொதிக்க விடணும். உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. நான் உப்பு வந்து கரெக்டாகவே போட்டுட்டேன், அதனால் நான் உப்பு போடலை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை வெட்டி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லாவே கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டு நல்லாவே பொரிய விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், ஒரு 3 வத்தல், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே போட்டுக்கிட்டேன். அப்புறமா கொஞ்சம் காயத்தூளும் போட்டு நல்லாவே அதை நல்லா பொரிய விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா பொரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதை எடுத்து அப்படியே நம்மளோட ரசத்தில் ஊற்றிடணும். ரசத்தில் ஊற்றி ரசத்தை திருப்பி கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த தாளிச்சம் பண்ணதை நம்ம ஊற்றிட்டு அதை வந்து அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுறணும். விட்டு நம்மளுக்கு கலரணும் அப்படின்னா நம்மளோட பருப்பு ரசம் தயாராகிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்மளுக்கு வந்து எலுமிச்சை ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Okay, bye.